உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. தெலுங்கு டப்பிங்கோட படம், பேர் KINGDOM. அந்த படம் பேர். தின்னாரின்ற ஒரு அந்த படத்துடைய டேரக்டர், அதாவது தெலுங்கு டேரக்டர். ஸோ இந்த படம் வந்து என்னன்னு கதை சொன்னால், நம்ம விஜய் தேவரகொண்டா பாக்கியஸ்ரீ நடித்த படம். இந்த படத்தை பார்த்தோன்னா இலங்கை தமிழர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டராகவும், யாழ்ப்பாண தமிழர்கள் வந்து போதைப்பொருள் கடத்துகிற ஒரு நபராகவும் தவறான முறையில் சித்தரிச்சிருக்காங்க. அந்த படத்தோட கதை, கான்ஸ்டபுளாக இருக்கக்கூடிய நம்ம விஜய் தேவரகொண்டா தன்னனை காணும்னு வந்து தேடுறாரு. ஸோ அவர் வந்து ஒரு ஆப்ரேஷனுக்காக வந்து ஒரு இலங்கைக்கு அனுப்பப்படுறார். அந்த இலங்கைக்கு அனுப்பப்படுறப்ப அந்த ஒரு கேங்ஸ்டார் பிடிக்கிற கதை, அந்த கேங்ஸ்டர் தான் அவர் அண்ணன். ஸோ இதுதான் வந்து இந்த படத்தோட கதை. ஆனால் இந்த படத்தில் பல இலங்கை தமிழர்களை வந்து ஒரு தவறான ஒரு நபர்களாகவும், ஒரு தீவிரவாதிகளாகவும், ஒரு போதைப் பொருள் கடத்துறவங்க, ஒரு தவறான இதை வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி மறுபடியும் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு வந்த ஜாட் படமும் அப்புறம் பண்ணாங்க. அதுலேயும் பார்த்தோன்னா ஒரு இலங்கை தமிழர் வந்து ஒரு இந்தியாவில் வந்து ஒரு தவறான ஒரு தொழில் செய்கிற வந்து ஒரு கொள்ளக்காரர் கூட்டம் மாதிரி காட்டினாங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்துலையும் காட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த web series the family man ஒரு வெப் சீரிஸ், அதில் கூட அப்புறம் பண்ணாங்கல்ல, சமந்தா வந்து ஒரு தவறான ஒரு விடுதலை புலி அமைப்பு சேர்ந்து ஒரு தவறான ஒரு பெண்ணாக ஒரு போராளிய குழுவை சேர்ந்த ஒரு தவறான ஒரு தொழில் செய்கிற மாதிரி காட்டினாங்க. ஸோ இது வந்து ஒரு பேச்சு பொருளாகப்பட்டது. இலங்கை தமிழர்கள் தொடர்ந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு தவறான ஒரு பார்வையோடவும் தவறான ஒரு எண்ணத்தோடையும் காட்டிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து வன்மையாக நம்ம சேனல் மூலமாக நான் கண்டிக்கிறேன். இது தவறான ஒரு செயல். அடிபட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த மக்கள். ஒரு சொந்த நாடு ஒன்று கிடைக்குமான்னு வந்து ஓடி பார்த்துட்டு இருக்காங்க அந்த மக்கள். ஊரெல்லாம் போய் கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு தமிழ் மொழியையும் தமிழ் கலாச்சாரத்தையும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி தொடர்ந்து இது மாதிரியான படம் வருது அவதூறு. இதனால் நாத்தாக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. திரையரங்கு அந்த போஸ்டரை கிழிச்சு பல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சி பேசியிருக்காங்க, வைகோ அவர்கள் பேசியிருக்காரு. நம்ம திமுக சார்பில் வந்து பேசுவாங்க நான் நம்புகிறேன். இப்படி பேசினா நல்லாயிருக்கும். நம் நாளைய முதல்வர் வந்து சொல்லிக்கொண்டு தெரியும் நம்ம தவெக தம்பிமார்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க நான் நம்புகிறேன். ஸோ அப்படி தெரிவித்தா அவங்களும் தமிழர்கள் தான் நானும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ தொடர்ந்து இலங்கை தமிழரை பற்றியான ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தோட தெலுங்கு படங்கள் வந்துகிட்டு இருக்கு. இது நல்லது கிடையாதுன்னு சொல்லி இதுக்கு மேல் இது மேல் வந்தால் இதை விட பல போராட்டங்கள் வந்து மேற்கொள்ளப்படும். ஏன்னா இலங்கை தமிழர்களை வந்து எப்போவுமே ஒரு தீவிரவாதியாக தெரிக்கிறத வந்து ஒரு வேஷனாக வச்சுக்கிட்டாங்க. இந்தி இண்டஸ்ட்ரியிலும் சரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலும் சரி. இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. ஃபேமிலி மேன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை நான் பார்த்து அவங்க நாடுக்காக எவ்வளோ ஏங்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும் நம்ம இலங்கை தமிழர்கள். அந்த தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்ம வந்து நம்ம என்ன செய்ய முடியும் நமக்கு சரியாக தெரியல. ஆனால் பல பண்ணியிருக்காங்க. கொரோனா டைமில் இலங்கை அகதிகள் முகாமில் வந்து பல காசெல்லாம் புரட்டி நம்ம மக்களுக்கு செஞ்சுருக்காங்க. இந்த அவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களே நமக்கு உதவி செய்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இலங்கை தமிழர்கள் வந்து ஒரு கருணை உள்ளம் கொண்டவர்கள்.
இந்த மக்களுக்கு தனி நாடு ஒன்று கிடைச்சா அவங்க எப்படி சீரும் சிறப்பும் ஆவாங்க. பிரபாகரன் தலைவர் வந்து, தமிழின தலைவர் பிரபாகரன் இல்லை, ஆனால் அவர் கண்ட தமிழ் ஈழம் வந்து அமையுன்ற ஒரு கனவோட இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள், நம்ம காசால 2K kids பார்க்குற, காசால பார்க்குற அந்த பாலஸ்தீன மக்கள், நாங்கள் 19 கிட்ஸ், நாங்கள் அப்போ பார்த்த காசால பார்த்த பாலஸ்தீன மக்கள் தான் இந்த இலங்கை தமிழர்கள். ஸோ அந்த இலங்கை தமிழர்களை கொச்சப்படுத்துகிற மாதிரி படங்கள் வர்றது நாங்கள் ஒரு காலம் நினைக்க மாட்டோம். திரைப்படங்களில் தயவு செஞ்சு இது மாதிரி அவங்கள காட்டுறது நல்லது இல்லைன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து பசனா முத்து பிரகாஷ். பாய் பாய்.